பணக்காரராக வேண்டும் என எல்லோருக்குமே விருப்பம்தான். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. ஒரே நாளில் நடந்துவிடும் விஷயமும் அல்ல. அதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். படிப்படியாக உழைப்பை அதிகரித்து சேமிப்பை கூட்டி இறுதியாக அடைவது ஆகும். இதற்கு நீண்ட நெடுங்காலம் ஆகலாம். வெகு சிலருக்கோ இது எளிதாக கிடைக்கிறது. இதற்காக சில பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். பணக்காரர் ஆகாவிட்டாலும் சேமிப்பை கூட்ட அதற்கான வாய்ப்புகளை பெற இந்த பழக்கங்கள் உதவும். பண சேமிப்பு என்பது ஒரே நேரத்தில் நடப்பதல்ல. நாள்தோறும் நம்முடைய பழக்க வழக்கங்களினால் கட்டமைக்கப்படுகிறது. இதற்கு முதலில் சேமிப்பை கடைபிடிக்க வேண்டும். நாள்தோறும் ஒரு தொகை அல்லது சம்பளம் வந்தவுடன் ஒரு தொகையை சேமிப்புக்கு என்று ஒதுக்கி வைத்துவிட வேண்டும். முதலில் இது கடினமாக இருந்தாலும் தொடர்ந்து கடைபிடிக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். பணம், சேமிப்பு, வணிகம் ஆகியவை குறித்து தினமும் எதையாவது படிப்பது உங்களின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு பற்றி தினமும் படிக்கும் போது அதனை செய்ய தூண்டும். அதேபோல் வணிகத்தில் வெற்றி பெற்றவர்கள் பற்றி படிக்கலாம். இது உங்கள் மனநிலையை கூர்மைப்படுத்துவதுடன் உங்கள் சிந்தனை திறனை அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற வழிவகுக்கும். வரவுக்கேற்ற செலவு வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் வரவை விட செலவு குறைவாக இருக்க வேண்டும். இதற்கு நீங்கள் செலவழிப்பதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு மாதம் பட்ஜெட் போட்டு அதற்கேற்ப செலவு செய்ய வேண்டும். எதற்காக எவ்வளவு செலவு செய்கிறீர்கள் என நீங்கள் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். செல்வந்தர் ஆவதற்கு சேமிப்பு மட்டும் போதாது, முதலீடு தேவை. இப்போது பங்குச் சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், தங்க பாத்திரங்கள், பிஎஃப் என பல சேமிப்பு வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றில் முதலீடு செய்து வருமானத்தை பெருக்க வேண்டும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்தல். பொதுவாக நம்பப்படுவதற்கு எதிராக பணக்காரர்கள் மிகவும் சிக்கனமான வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஒவ்வொரு ரூபாவையும் கவனமாக செலவு செய்கிறார்கள். மில்லியனர் நெக்ஸ்ட் டோர் என்ற பிரபல தனிநபர் நிதி புத்தகத்தில் அமெரிக்காவில் கோடீஸ்வரர்களின் வாழ்க்கை முறையை பற்றி எழுதியுள்ளார்கள். ஒரு பெரிய கோடீஸ்வரர் வாழ்க்கையில் அதிகமாக செலவழித்த ஒரே விடயம் தனது கல்யாணத்திற்காக ஒரு கோட் சூட் வாங்கியதுதான். அந்த கோட் சூட்டின் விலை நூற்றி ஐம்பது டாலர் மட்டுமே. அன்றைய காலத்தில் நமது ஊர் மதிப்பின்படி ரூபாய் ஐயாயிரம் மட்டுமே. இவ்வாறு சிக்கனமாக வாழ்வதன் மூலம் அவர்கள் பணக்காரர்களாகிறார்கள். கடனில் மாட்டிக்கொள்ளுதல். கடனில் இருந்து கொண்டே பணக்காரர் ஆவது என்பது முடியாத காரியம். பணக்காரர்கள் கடன் வாங்குவதை தவிர்க்கிறார்கள். தொழில் சம்பந்தமாக சில சமயம் கடன் வாங்கலாம். அவற்றில் கூட எதிர்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கும் போதுதான் தொழில் சார்ந்த கடன் வாங்குவார்கள். அதனை கூட தவிர்க்க பார்ப்பார்கள். அமெரிக்காவில் லீ மே என்ற பணக்காரர் தொன்மையான மகிழுந்துகளை சேகரிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் ஐயாயிரம் மகிழுந்துக்களுக்கும் மேலாக சேகரித்துள்ளார். அவர் கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெற்றுள்ளார். இவ்வளவு மகிழுந்துகளை வாங்கிய அவர் ஒன்றே ஒன்றை மட்டுமே கடன் வாங்கி வாங்கியுள்ளார். இதன் மூலம் பணக்காரர்கள் எவ்வாறு கடன்களை தவிர்க்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளலாம். பணத்தை தேங்க விடுதல். பணக்காரர்கள் பணத்தை தேங்க விடுவதில்லை. ஒவ்வொரு ரூபாவுக்கும் ஏதாவது ஒரு வேலை கொடுக்கிறார்கள். எங்கேயாவது அதை முதலீடு செய்வார்கள். அந்த பணத்தை பெருக்க பார்ப்பார்கள். பெற்றோர்களை நிதிக்காக சார்ந்திருந்தல். முதல் தலைமுறை பணக்காரர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பெற்றோர்களின் நிதியை சார்ந்திருப்பதில்லை. தங்கள் சொந்த காலில் சொந்த முயற்சியில் பணக்காரராக உழைக்கிறார்கள். வெற்றியோ தோல்வியோ தங்கள் முடிவை தாங்களே எடுத்து விளைவுகளை சந்திக்கிறார்கள். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளாதிருத்தல். பணக்காரர்கள் எப்போதும் வாய்ப்புகளை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அதை நன்றாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். வாய்ப்புகளில் இருக்கும் அபாயங்களையும் தைரியமாக சந்திக்கிறார்கள். படிப்பறிவு உலக அறிவு இல்லாதிருத்தல். எல்லா பணக்காரர்களுக்கும் குறைந்தபட்சம் தினமும் ஏதாவது படித்து கொண்டே இருக்கிறார்கள். பொது அறிவு உடையவர்களாக இருக்கிறார்கள். தெரியாத விடயங்களை படித்து அறிந்து கொள்கிறார்கள் அல்லது நல்ல ஒரு நிபுணரை கூட வைத்துக் கொள்கிறார்கள். பாடசாலை படிப்பை முடிக்காத விதிவிலக்குகள் இருக்கலாம். ஆனால் பொதுவாக எல்லா பணக்காரர்களும் அவர்கள் படிக்கவில்லை என்றாலும் கூட தங்கள் குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கிறார்கள். பொறுமை இல்லாதிருத்தல். பணக்காரர்கள் பணம் பெருகுவதற்கு பொறுமை வேண்டும். பணக்காரர்கள் பணம் பெருகுவதற்கு பொறுமை வேண்டும் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறார்கள். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவெடுப்பதில்லை. எந்த ஒரு முதலீட்டு முடிவையும் நன்றாக யோசித்து எடுத்து பொறுமையுடன் காத்திருந்து அதன் பின்னரே பலனை ஈட்டுகிறார்கள். எதிர்காலத்திற்கான நிதி திட்டமிடல் இல்லாதிருத்தல். எதிர்காலத்திற்கான நிதி திட்டமிடல் பணக்காரர்களிடம் மிகவும் தெளிவாக உள்ளது. எதிர்கால நிதி திட்டமிடல் போகத்தான் மீதி பணத்தை அவர்கள் செலவு செய்கிறார்கள். கூட்டு வட்டியின் பலனை சரியாக உபயோகிக்கப்படாதிருத்தல். பணக்காரர்கள் கூட்டு வட்டியின் பலனை உபயோகப்படுத்த சீக்கிரமாகவே முதலீடு தொடங்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறார்கள். கடும் உழைப்பை நம்பாதிருத்தல். பணக்காரர் ஆவதற்கு கடும் உழைப்பு அவசியம் என்பதை பணக்காரர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். தங்கள் தொழிலில் மிகவும் விருப்பத்துடன் கூடிய உழைப்பை செலுத்துகிறார்கள். அதிர்ஷ்டத்தினால் பணக்காரராவது முடியாது என்பதை அறிந்துள்ளார்கள். மிகுதி மனநிலை. மிகுதி மனநிலை மிகுதி மனநிலை என்பது உலகில் நாம் பணம் சம்பாதிப்பதற்கு ஏற்ற ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நம்புவதாகும். இது உங்கள் கவனத்தை பல விடயங்கள் மீது செலுத்த உதவுகிறது. உங்களிடம் இல்லாததை பற்றி சிந்திப்பதற்கு பதிலாக இவ்வுலகில் இருக்கும் வளங்கள், யோசனைகள் மற்றும் வாய்ப்புகளை பற்றி சிந்திக்க வைக்கிறது. வளர்ச்சி மனநிலை. தொடர் முயற்சி, அர்ப்பணிப்பு, கற்றல் ஆகியவற்றின் மூலமாக உங்கள் திறன்களை வளர்த்து கொண்டு இத்தகைய வளர்ச்சி மனப்பான்மையை நீங்கள் அடைய முடியும். இத்தகைய மனநிலையை ஏற்படுத்திக் கொள்வது மூலமாக தோல்விகளை எதிர்கொண்டு தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சவால்களை தடைகளாக பார்க்காமல் அவற்றை வளர்ச்சி மற்றும் புதுமைக்கான வாய்ப்புகளாக பார்க்கவும். இந்த மனநிலை உங்களுக்கு தொடர் வளர்ச்சியை கொடுக்கும். இலக்கு சார்ந்த மனநிலை. பணக்காரர் ஆவதற்கு தெளிவான அளவிடக்கூடிய இலக்குகளை நிர்ணயிப்பது அவசியம். இலக்கு சார்ந்த மனநிலை என்பது உங்கள் நிதி சார்ந்த விடயங்கள் அனைத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதை உள்ளடக்கியுள்ளது. குறிப்பிட்ட கால வரையறைக்குள் அடையக்கூடிய இலக்குகளை தேர்ந்தெடுப்பது மூலமாக நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். உங்களது தேவைக்கேற்ப இலக்குகளை அவ்வப்போது மதிப்பாய்வு செய்து சரி செய்து கொள்ளுங்கள். இந்த மனநிலையானது வெற்றிக்கான உங்கள் பாதையில் கவனம் செலுத்தவும் உந்துதல் மற்றும் பொறுப்புடன் இருக்கவும் உதவுகிறது. நீண்டகால சிந்தனை. நீங்கள் முயற்சிக்கும் எதுவாக இருந்தாலும் உடனடியாக கிடைத்து விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் மிகவும் எளிமையான பழக்கங்கள் போல் தோன்றினாலும் இதனை அமைதியாக கடைபிடிக்கும் பட்சத்தில் பணக்காரர் ஆகவில்லை என்றாலும் பொருளாதாரம் சார்ந்து உங்கள் வாழ்க்கை தரம் உயரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.